ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் தன்னுடைய சுயமுயற்சியால் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்கணும், ஃபார்ம் ஹவுஸ் இருக்கணும் அப்படின்னா அவருக்கு என்ன விதமான அமைப்பு கையில் இருக்கணும், அதே போல் அவருக்கு ஒரு பல இடத்துலையும் சொத்து இருக்கணும், பல இடத்துலையும் ஷேர் இருக்கணும், எதை தொட்டாலும் லாபமாக இருக்கணும், சினிமா இண்டஸ்ட்ரிலையும் அவர் புகழ்மிக்க ஒரு நட்சத்திரமாக ஒரு ப்ரொடியூசராக வலம் வரணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இப்போ பாருங்கள், இந்த ரேகையில் பார்த்தீங்கன்னா கேதுமேட்டிலேருந்து விதிரேகை ஸ்டார்ட் ஆகி அது சூரியமேடு வரைக்கும் அப்படியே வளைஞ்சு வந்து நின்று இருக்கு. அந்த சூரியமேட்டிலே முக்கோணம் போன்ற மற்றும் ஃபிஷ் போன்ற ஒரு சிம்பல் உருவாகியிருக்கு. இந்த விதிரேகை ரொம்ப ரொம்ப பலம் பொருந்தியதாக இருக்குது. அது பத்தாதுன்னு சந்திரமேட்லேருந்து ஒரு பிறை போன்ற வடிவம் வந்து அது இந்த விதிரேகையோட ஜாயிண்ட் ஆகிருக்கு. அப்படின்னா தாம் பிறந்த இடத்த விட்டு வெகு தூரம் சென்று பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் பெற்ற ஒரு அமைப்பு. இந்த ஜாதகர் பிசிஏ படித்த பிறகு யூஎஸ் போயிட்டார். யூஎஸ் போயிட்டு அங்கே சில ஆண்டுகள் ஒர்க் பண்ணார். அங்கே நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் கிடைச்சது. நல்ல பணம் சம்பாதிச்சார். சம்பாதிச்ச பணத்தை நம்ம சென்னை புறநகரில், அதாவது இந்த ஐயப்பந்தாங்கல் ஏரியாவில் இவர் நிறைய இடத்துல வாங்கி போட்ட இடம், அதாவது சொற்ப விலைக்கு தான் வாங்கி போட்டார். ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி தான். ஏன்னா அப்போல்லாம் வந்து புதர் மண்டி கிடந்த இடம் அது. அதெல்லாம் வந்து வீடு கட்டுறது லாய்க்கு இல்லாத இடம் அப்படின்னு இருந்தது. அந்த இடத்த ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாங்கி போட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு இடத்துக்கு மேலே வாங்கி போட்டிருக்கார். அது இன்றைக்கி கோடிக்கணக்கில் போகுது. ஒவ்வொரு இடமுமே ரெண்டு கோடி மூணு கோடின்னு போகுது. ஸோ அதனால் மிகப்பெரிய செட்டில்மெண்ட் ஆகிட்டார். ஓகேங்களா? ஸோ நிலம் வாங்கி போட்டதால் பல கோடி சொத்து சேர்ந்துருச்சு. அப்புறமா சென்னை வந்து பிஸ்னஸும் பண்ணார். பிஸ்னஸும் பண்ணி அதுவும் பல மடங்கு கிளிக் ஆகிடுச்சு. அதை தான் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய money triangle, multi money triangle. அந்த மணி ட்ரையாங்கிள்குள்ளாரவே நிறைய முக்கோணம் இருக்குது பாருங்கள். முக்கோணத்துக்குள்ளாரே முக்கோணம் இருக்குது பாருங்கள். அது மிகப்பெரிய யோகத்தை தந்தது. இது பத்தாதுன்னு பழ நழுவி தேனில் விழுந்த கதையாக சுக்கிர வளையம் இருக்குது பாருங்கள். இதய ரேகைக்கு மேலே சுக்கிர வளையம் இருந்தது ஒரு அமைப்பு, சிறப்பான ஒரு வருமானத்தை தந்தது. ஸோ பழ நழுவி தேனில் வந்த கதையாக நீண்ட விதிரேகை இருந்ததே ஒரு அதிர்ஷ்டம். விதிரேகை முடிகிற இடத்துல சூரியமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் நடுவில் ஒரு மீன் போன்ற ஒரு சிம்பிள் இருந்தது, அது ஒரு அதிர்ஷ்டம். மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு, அது ஒரு அதிர்ஷ்டம். இது எல்லாத்துக்குமே, அதாவது இந்த பணத்துக்கு எல்லாத்துக்குமே அடிப்படையாக ஃபாரின் ட்ராவல் அமையும் அப்படின்னு சந்திரமேட்லேருந்து வரக்கூடிய ஒரு ரேகை விதிரேகையோடு சேர்ந்தது, அது ஒரு அதிர்ஷ்டம். அதே போல் ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை பிரிஞ்சு சந்திரமேட்டை நோக்கி சென்று கடல் கடந்த பயணத்தால் மிகப்பெரிய பொருளை ஈட்டுவார், மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கை அடைவார்னு அது ஒரு அமைப்பு. பத்தாவதுக்கு ஏக்கர் கணக்கில் இவருக்கு நிலபுலம் அமையும் அப்படின்னு சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய சொகுசு ரேகைகள், குறுக்கு ரேகைகள் சொல்லுது. அதே போல் செவ்வாய் மேட்டில் கீழ் செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய ஸ்கொயர் போன்ற அமைப்பு என்ன சொல்லுதுன்னா ஏக்கர் கணக்கில் நிலம், நிறைய ஃபார்ம் ஹவுஸ், நிறைய பண்ணை வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லுது. இப்படி பலவிதமான யோக ரேகையும் இருக்கிறதால இவர் இன்றைக்கி மல்டி மில்லியனராக இருக்கார். ஸோ உங்களுக்கும் இது போல் அழகான பிறை போன்ற வடிவமுள்ள சந்திரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த ரேகை இருந்ததுன்னா, அதாவது சந்திரமேட்டிலேருந்து ஒரு ரேகை உருவாகி விதிரேகை தொடக்கூடிய இந்த அமைப்பு இருந்ததுன்னா சிறந்த வெளிநாட்டு பயணம், அந்த சிறந்த வெளிநாடு பயணத்தால் மிகப்பெரிய தனலாபம் ஏற்படும். அதே போல் ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை பிரிஞ்சு சந்திரமேட்டை நோக்கி வந்ததுன்னா அப்படி வெளிநாடு போயிட்டு மிகப்பெரிய சொத்தையும் ஆசி அந்தஸ்தையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. அல்லது அந்த வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு அதுதான் பேஸாக இருக்கும். அதனோட அடிஷ்னலாக உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள், சுக்கிர வளையம், செவ்வாய் மேட்டில் நிறைய ரேகைகள் படத்தில் காட்டிலோடு இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் மல்டி மில்லியனராக பில்லியனர் ஆவீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.